லைட்டாக ஆயில், அதில் மிளகாத்தூள் உப்பு போட்டு சேப்பங்கிழங்கு வேக வச்சு மேலே லைட்டாக தடவி மீன் மாரி லைட்டாக வேக வைக்க போகிறோம். ஒரு சிம்பிளான ஈஸியான ஒரு டிஷ். சேப்பங்கிழங்கு வாங்கின்னு வரோம், அப்படியே அதை வேக வைக்கிறோம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இருபது நிமிஷம் தோல் தானாக வழுக்கிட்டு வரும். உரிச்சு எடுக்கிறோம். லைட்டாக வேணும்னா கட் பண்ணிக்கிறோம், இல்லை முழுசாக போடுறோம். தேவையான பதத்துக்கு மிளகாத்தூள் உப்பு போட்டு லைட்டாக தடவுறோம். லைட்டாக எண்ணெயை ஊற்றுறோம், இறக்குறோம், வேக வைக்கிறோம். முடிஞ்சிச்சு. குழந்தைங்களை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மீன் மாதிரியான ஒரு டிஷ்ஷு. நம்ம சைவம்னா எல்லாம் சொல்கிறோம் அந்த மாரி. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிறிஸ்பியாக வந்துருக்கு. ஒரு மிதமான சூட்லேயே ஃப்ரை பண்ணுறோம். பொன் முருவலாக அப்படியே வரும் வரும் நல்லா இருக்குது. அதுதான் பொன் முருவலாக வர்றது தான் இம்பார்ட்டன்ட். நல்ல ஒரு வாசனை கொடுக்குது இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்ந்து. சீக்கிரமாக இந்த டிஷ்ஷு செய்யலாம். எல்லாரும் ஒரு சேப்பங்கிழங்கு வந்து ரொம்ப கஷ்டம் செய்கிறதுன்னு நினைக்கலாம் மேபி சில பேர். ஆனால் ரொம்ப ஈஸி இது.
ரொம்ப எளிதில் ஒரு டிஷ்ஷு ஈஸியாக செய்யலாம். ஃபாஸ்ட்டில் சேப்பங்கிழங்கு இருந்ததுன்னா கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் மட்டும் உப்பு போட்டு லைட்டாக மஞ்சத்தூளோ இல்லை மிளகாத்தூளோ போட்டு வேக வச்சு எடுத்துட்டா போதும். அப்படியே தோலை வந்து ஈஸியாக உரிச்சிடலாம். அழகாக எடுத்து லைட்டாக ஆயிலை போட்டு வேறு எதுவுமே தேவையில்லை, வெங்காயம் வெங்காயம் எதுவும் தேவையில்லை, அப்படியே எடுத்து ஃப்ரை பண்ணிக்க வேண்டியது தான் இன்ஸ்டண்ட்டாக. இது அடியில் இருக்கிற அந்த ஒரு எண்ணெயும் சரி அந்த காரமும் சேர்ந்து அந்த மிளகாத்தூள் எதுவும் அதை போட்டு பெரட்டியும் சாப்பிடலாம் சாப்பாடு. ஸோ நல்லா பொறுமையாக நல்லா கிறிஸ்பியாக வந்து இருக்குது. நான் வெறும் மிளகாத்தூளும் லைட்டாக உப்பும் தான் சேர்த்துருக்கோம். வேறு இஞ்சி பூண்டு விழுது அது கூட சேர்த்து கூட பண்ணலாம். லைட்டாக பச்சை மிளகா சேர்த்து லைட்டாக அதில் துவச்சி எடுத்து அப்படியும் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் நான் ரெடி பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் அப்படியே வேகட்டும் அப்படின்னு விட்டுருக்கேன். இன்னும் கூட மிளகாத்தூள் போட்டுக்கலாம், எனக்கு இது போதும். ஆனால் வேணும்னா ஒன்று பண்ணலாம். நான் லைட்டாக கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள் போட போகிறேன் கலரிங்க்கு. கலரிங்க்கு காஷ்மீர் மிளகாத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கலரிங் பண்ணியிருக்கேன். காஷ்மீர் மிளகாத்தூளை வந்து கலரிங்க்கு லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இன்னும் கலர் அப்படியே சூப்பராகிடுச்சு. கடைசியாக தான் ஆட் பண்ணுறேன், இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. இது அந்த அளவுக்கு காரமும் இருக்காது, அதனால் ஆட் பண்ணுறோம். இன்னும் ஒரு நல்ல கலரிங்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. நல்லா பாருங்கள், காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டது ஒரு செம்மையான ஒரு கலர், செம்மட்டை கலர், ஒரு செஞ்சிவப்பு, நல்ல கிறிஸ்பி.
ஒரு கேஎஃப்சி சிக்கன் அந்த கலரிங் எல்லாத்தையும் பீட் பண்ணுற மாதிரி ஒரு கலரிங் நல்லா மிதமான சூட்லேயே நான் லைட்டாக செஞ்சேன். அப்படியே பாருங்கள், நான் பண்ண பண்ண அழகாக அது கிறிஸ்பியாக அந்த இது அப்படியே உள்ள மேலே அப்படியே படியுது. அவ்வளோதான், சிம்பிளாக லைட்டாக எண்ணெய் ஊற்றி அழகாக ஒரு சேப்பங்கிழங்கு வறுவல் செஞ்சுட்டோம். பாருங்க, கலரிங் நல்லா பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நிறைய செய்வீங்க, இருந்தாலும் இது நம்மளோட மெத்தடு முடிஞ்சது.